பெண் குழந்தைங்கள் முக்கியமாக ஸ்லீவ்லெஸ் நெக் ஃப்ரீ போட விடக்கூடாது. எல்லாருமே பகலில் போட்டிருக்க துணிக்கு மேலே ஒரு டிஷர்ட் மாதிரி போட்டுக்கிறது நல்லது. காலர் வச்ச முழுக்கை டிஷர்ட்டு, ஸ்ட்ரெச்சஸ் மாதிரியோ இல்லை ஸ்போர்ட்ஸ் ட்ராக் ஷூட் மாதிரி பேண்ட்டை போட்டு கொசு கடிக்காமலும் குளிர் தாக்காமலும் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. கழுத்து இந்த பகுதியை நம்ம வாகனங்களில் போனாலும் வெளியில் எங்கே நின்னாலும் முகத்தை சுற்றி மூக்கில் இருந்தும் தொண்டையிலிருந்தும் இந்த கழுத்து பகுதியும் நல்லா மூடி வாமாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஒரு துணியை சும்மா போத்தினாலே போதும். ஸோ நம்மக்கிட்டேருந்து வெளியில் விடுற, நம்ம வெளியே விடுற காற்று ஒரு வாமாக இருக்கும். உள்ளேருந்து வெளியிலேருந்து வர்ற காற்று ரொம்ப சூடாக இருக்கும். அது இந்த இடத்துல கொஞ்சம் வாமாயி மிக்ஸ்டு ஏராக உள்ளே போகிறது நமக்கு நல்லது. சின்ன கை குழந்தைகள்லாம் நல்லா பார்த்தோம், நல்லா நல்லா அழகாக பொதிச்சு வச்சுக்கிறாங்க. அதுக்குன்னு துணியெல்லாம் எடுத்து வச்சு இந்த ஒரு பெட் மேட்ரஸ்லாம் வச்சு மூடிக்கிறாங்க. அதை நம்ம எப்பொழுதுமே பார்ப்போம். ஒரு வயசுக்கு மேலே 6 மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைகளையும் 1க்கு 2 துணியை போட்டு, சட்டையெல்லாம் சட்டையாகவே போட்டு, டிஷர்ட்னா 3-4 டிஷர்ட்டை போட்டு அந்த மாதிரிலாம் கூட நம்ம சூடாக வச்சுக்கலாம். ஸ்வெட்டர் வந்து இந்த வெளியில் நிற்கிற மாதிரி இருந்தால் தான் ஸ்வெட்டர் போடலாம். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டர் போட்டால் அது நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா இருக்காது. திக்காக ஒரு நல்ல டிஷர்ட்ஸு காலர் வச்ச கை வச்ச டிஷர்ட்ஸை போட்டுக்கிறது ரொம்ப நல்லது.